நம்மள சில பேர் ஷாப்பிங் மால் போனால் மட்டும் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். கம்மி பண்ண சொல்லி கேட்க முடியாது. டிஸ்கவுண்ட் கேட்டாலும் அவங்க சொல்கிறது தானே டிஸ்கவுண்ட்டு, நம்மளால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. இதே கடை ஓரங்களில் போட்டிருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட பேரம் பேசி அவங்க சொன்ன விலையோட பாதி விலைக்கு வாங்கிட்டு வருவோம். ஏதோ அதில் சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம். அப்படி ஒருவர் பேரம் பேச போய் என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு கதையாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? மீன் வாங்க ஒருத்தர் மீன் கடைக்கு போகிறாரு. அங்கே ரெண்டு பசங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த பசங்க கிட்ட எப்படி இருந்தாலும் பேரம் பேசி கம்மி பண்ணிடலான்னு ஃபஸ்ட்டு பையன்கிட்ட போய் இந்த மீன் எவ்வளவு விலை அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பையன் 1 கிலோ 100 ரூபான்னு சொல்கிறான். அப்போது அவர் இந்த பையன்கிட்ட 100 ரூபான்னா அந்த பையன்கிட்ட இதை விட கம்மியாக இருக்கும், அதை விட கம்மியாக கேட்டு நம்ம வாங்கிட்டு போயிடலான்னு அடுத்த பையன்கிட்ட போய் கேட்குறாரு. அவனும் 1 கிலோ 500 ரூபான்னு சொல்கிறான். அதுக்கு அவர் அந்த பையன் இதே மீனை தான் வச்சுக்கிட்டு 100 ரூபான்னு சொல்கிறான், ஆனால் நீயோ 500 ரூபான்னு சொல்கிறியேப்பான்னு சொல்கிறாங்க. இது புத்திசாலி மீன், இதை சாப்பிட்டா நம்மளோட அறிவு அதிகமாகும், சாப்பிட்டு தான் பாருங்க, அப்புறம் வந்து இதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவருக்கு ஒரு ஆச்சரியம் போச்சு. ஒருவேளை உண்மையாக இருக்குமோன்னு நினச்சி அன்னைக்கு அந்த 1 கிலோ மீனை வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றாரு. எந்த முன்னேற்றமும் இல்லை. சரி, ஒரு நாள் சாப்பிட்டா அதில் எந்த முன்னேற்றம் வரும் அப்படின்னு ஒரு வாரம் தொடர்ந்து வாங்கி சாப்பிட்ருக்காரு. அப்பவும் எதுவும் மாறின மாதிரி அவருக்கு தெரியல. கடைசியாக நம்மளை அந்த பையன் ஏமாத்திட்டானோ அப்படின்ற ஆதங்கத்தில் அந்த பையன்கிட்ட போய் மீன் இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஓ நீங்களா சார், அந்த புத்திசாலி மீன் தானே, நீங்கள் வருவீங்கன்னு தான் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அந்த பையன் மேலே அதீத கோபம் வந்து, டே லூசு பயல, என்னை பார்த்தா எனக்கு கிறுக்கு மாதிரி தெரியுதா? சாதாரண மீனை கொடுத்து ஒரு வாரம் ஒரு 100 ரூபான்னு அந்த பையன்கிட்ட சொன்னான். அவன்கிட்ட வாங்காமல் உன்கிட்ட கம்மி பண்ணி வாங்கலான்னு வந்ததுக்கு 500 500 ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒரு வாரம் ஃபுல்லாக வாங்கி சாப்பிட்டது இல்லாமல் இப்போவும் அதே வார்த்தை சொல்கிற, இதை சாப்பிட்டு எங்களுக்கு எங்கடா அறிவு அதிகமானுச்சு, அப்படி எதுவுமே தெரியலையேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பையன், ஐயா நீங்கள் முத நாள் வந்து கேட்டீங்க, ஆனால் இவ்வளோ பேசலாம் பேச்சலையே, உடனே தானே வாங்கிட்டு போனீங்க, இப்போ இவ்வளோ பேச்சு பேசுறதுக்கு காரணம் என்கிட்டேருந்து வாங்கிட்டு போன மீன் தானே, அப்போ உங்களுக்கு அறிவு வளரலையா அப்படின்னு அந்த பையன் கேட்டிருக்கான். அதை கேட்டோன்னே அவருக்கு அடுத்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் வெட்கப்பட்டு திரும்பி போயிட்டாரு. இந்த கதை மூலமாக உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து தெனாலிராமன் கதையை காணொலியாக போடலான்ட்டு இருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.